எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு கடந்த 6 வருஷமா நாங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம். ஒரு 6-7 வருஷமா வந்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் இயர்ல இருந்து கன்னிகா பூஜையில என் பொண்ணு கலந்துக்கிறா. அவளுக்கு என்னன்னா அடிக்கடி ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கோம். இப்ப இந்த கன்னிகா பூஜை அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து உடம்பு சரியில்லாதது ரொம்ப ரேர் தான். நான் மாசம் மாசம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவேன். அவ வந்து இப்ப வந்து அப்ப அந்த அளவுக்குலாம் இல்ல. இப்ப அவளை ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு போறதே விட்டுட்டேன் நானு. எல்லாமே காட்ஸ் கிரேஸ் தான். நான் அதனாலதான் இந்த தடவை கண்டிப்பா அவளை இங்க கொண்டு வரணும், கூட்டிட்டு வரணும்னு நான் கூட்டிட்டு வந்தேன்.
என் பேர் கவிதா. கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். வீட்டில் சரியான பிரச்சனை. இங்க வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு மன நிம்மதி, ஒரு ஒரு பிரச்சனையில இருந்தும் ஒரு ஒரு அதுக்கு என்ன சொல்றது, அதுக்கு ஒரு வழி காமிக்கிற மாதிரியே ஒரு ஒரு நல்ல விஷயங்களா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னிகா பூஜை நடந்திருக்கு. எனக்கு பாப்பா வந்து 12 வருஷம் கழிச்சு பிறந்தாங்க. அவங்களும் இந்த பூஜையில கலந்துக்கிட்டாங்க. என் குழந்தைங்க மாதிரியே ஒரு 108 குழந்தை கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இதனால இன்னும் கொஞ்சம் வீட்டுல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கிறேன். சாய்பாபா வேண்டி நன்றி.
நான் வந்து ஜெயடம்பேட்டையிலேருந்து வந்துட்டு இருக்கேன். என் பேர் லக்ஷ்மி. இங்கே வந்து பள்ளிக்கரணை ஆண்டாள் நகர்ல நம்மளோட சாய்பாபா கோயில் வச்சு நடத்துறாங்க. அம்மா பாபா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 இயர்ஸாக வந்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதை நடத்துகிற அம்மா வந்து அவங்க வாழ்க்கையே தியாகம் பண்ணி பாபாக்காக வாழ்ந்திருக்காங்க. இங்க இருக்கிற பகுதி மக்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்றதுக்காக அவங்க நிறைய விஷயங்கள் நலத்திட்டங்களை நிறைய மக்களுக்காக செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நிறைய விஷயங்கள் பாபாவோடைய அருள் ஆசையோட பாபாவோட ஆசீர்வாதத்தோட அவங்க மக்களுக்காக நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால எங்களுக்கு இங்க நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு நான் ஒரு கவுன்சிலர் ஆயிருக்கேன், சென்னை மாநகராட்சி கவுன்சிலர். ஸோ ஜெயடம்பேட்டையோட அந்த பாபா கிட்ட வந்து அவங்க எனக்கு பூஜை பண்ணி கொடுத்தாங்க. ஸோ பாபாவோட ஆசீர்வாதத்தினால நான் இந்த கவுன்சிலராக ஜெயிச்சு வந்திருக்கேன். எனக்கு எங்க பகுதி மக்களுக்கும் நான் இதை கூட்டு வந்திருக்கேன். எல்லாரும் வந்திருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு. வெகு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க அம்மா. ஸோ இன்னும் மேலும் மேலும் இந்த கோவில் நல்லா வரணும். உங்களோட எல்லாருக்கும் இந்த அருள் கிடைக்கணும். நீங்க எல்லாரும் இங்க வந்து பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் வேணுகோபால். நான் இந்த கோவிலில் 5 வருஷமாக சேவை பண்ணிட்டு இருக்கிறேன். காலையில் 6 மணிக்கு வருகிறேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி பாபாக்கெல்லாம் சேவை பண்ணிட்டு போகிறேன். இதுவரை எனக்கு ஒரு வியாதி ஒன்றும் வரவில்லை. என் ஃபேமிலியும் நல்லா தான் இருக்குது. இங்கே வந்து என்ன நினச்சாலும், உடம்பு முடியாட்டாலும் காரியம் நடக்கணும்னு எது கேட்டாலும் அவர் கொடுக்குறாரு. நம்பிக்கையும் பொறுமை தான் தேவை. உடனே கொடுத்துட மாட்டார். நம்பிக்கையோடு இருக்கணும். அவருக்கு எப்போ தோணுதோ அவருக்கு நமக்கு தருவார். நம்பிக்கை கைவிடாமல் இருந்தால் வாழ்நாள் பூரா அவர் நம்ம வச்சு காப்பாற்றுவாங்க. அதுபோல் இங்கே உள்ள அந்த அம்மா நடத்தக்கூடிய அந்த காஞ்சனா மேடம் வந்து அருமையாக பண்ணிடுறாங்க. எல்லா வியாழக்கிழமையும் பாபாவுக்கு சேவை பண்ணோம். இங்கே ஆள் வராங்க, நிறைய ஆள் வராங்க.
இது ஒரு பப்ளிசிட்டி கிடையாது. நிறைய பேர் தெரிஞ்சு தெரிஞ்சு அங்கே வராங்க தவிர நாங்களாக போய் சொல்றது கிடையாது. எல்லாரும் தெரிஞ்சுதான் இந்த கோவிலுக்கு வராங்க, நல்லா போய் சொல்கிறாங்க. அதோட எல்லா என்ன ப்ரோக்ராம் நல்லா அருமையாக நடத்தி நல்ல ஒரு இது பண்ணுறாங்க. மேலும் மேலும் நல்ல பெருமை சேர்க்கணும், இந்த கோவிலும் நல்ல புகழ் பெறணும். இது ஆண்டவனை மனசார வேண்டுகிறேன். எல்லாருக்கும் நல்லா நடக்கணும். ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம். அன்பார்களே, நான் 5 வருஷமாக இந்த கோவிலில் சேவகனாக ஒர்க் பண்ணுறேன். காலையில் 6 மணிக்கு வந்து எல்லா சேவையும் முடிச்சுட்டு என் பாட்டுக்கு போகிறேன். இந்த கோவிலில் வந்த அன்னையிலேருந்து எனக்கு இதுவரை ஒரு வியாதி ஒன்றும் வந்தது கிடையாது. என் குடும்பமும் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வரக்கூடிய எல்லாருக்கும் நல்ல ஐஸ்வர்யம் ஆரோக்கியமாக இது கொடுக்குறாங்க. இந்த கோவில் என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் நம்பிக்கையும் பொறுமையும் கண்டிப்பாக தேவை. அவர் கொடுப்பார். நம்ம கேட்டினா கண்டிப்பாக அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். இந்த கோவில் பப்ளிசிட்டி கிடையாது. தெரிஞ்சவங்க தான் ஜாஸ்தி பேர் இங்கே வராங்க. எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியம் ஐஸ்வர்யமான இது கிடைக்கும். கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரே இடம் சாய்பாபா. நல்ல சாய்பாபா நல்லா கொடுக்குறாரு. இதே மாதிரி பல விஷயங்களும் இங்கே வந்து நடந்துட்டு இருக்குது. மிரக்கல் பலதும் நடந்துட்டு இருக்குது. ஓரோ ஃபங்க்ஷனுக்கும் இங்கே அருமையாக பண்ணுறாங்க. இங்கே நடத்தக்கூடிய அம்மா அருமையாக பண்ணுறாங்க. இன்னைக்கு கூட கன்னியா 108 குழந்தைகளுக்கு கன்னியா பூஜை நடத்தி இருக்கிறாங்க. அவர் மேலும் மேலும் பல இது நடத்தணும், நல்ல அனுகிரகம் வாங்கணும், எல்லாருக்கும் நல்ல அனுகிரகம் கிடைக்கணும் என்று சாய்பாபா மனப்பூர்வம் வேண்டிக்கிறேன்.
அவங்க எங்கள் பாபா கோயிலுக்கு ஒரு 6 இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய என் வாழ்வில் நிறைய சேஞ்ச் நடந்திருக்கு. வீடு கட்டணுன்றதுக்காக இங்கே வந்தேன் நான். எல்லாமே கட்டி முடிச்சு இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன் என் பசங்களோட. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு பையன் பிறந்தான். ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இப்போ நான்.
வந்து கொரோனா பீரியட்லேருந்து பாபா கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். ஸோ இங்கே வரும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக கோயிலுக்கு நிறைய நான் போக மாட்டேன். இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு நிறைய கோவிலுக்கு போக ஆரம்பிச்சிருக்கேன். பாபானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இங்கே வந்ததுக்கு ஒரு மனசு நிம்மதியாக இருக்கும் அந்த கோவிலுக்கு வந்தால். ஸோ அதுக்காக நான் வரேன்.
நான் வந்து சாய்பாபா கோயில் ரொம்ப இஷ்டம். இப்போ 3 வருஷமாக நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நான் தனியாக எங்கேயும் போனதே இல்லை. பாபாட்ட வந்து வேணுனேன், என்னை தனியாக வர வைக்கிறது தைரியம் கொடு பாபா அப்படின்னு. இப்போ நான் தனியாக வர்றேன். ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்ச நாள் முன்னாடி வந்து நாங்கள் வந்து பாபா கோயிலுக்கு எல்லா பாபா கோயிலும் போயிட்டு தான் வந்து தேடி தேடி பார்த்துன்னு இருந்தோம். நாங்கள் இங்கே வந்து 16 வருஷம் 17 வருஷம் ஆகுது இந்த பக்கம் வந்து. இந்த இடத்துல வந்து பாபா கோயில் எங்கே எங்கேன்னு சொல்லி ரொம்ப வருஷமாக தேடி இருந்தோம், கிடைக்கல. அப்புறம் என் பையன் என்ன பண்ணான்னா, அப்பா நம்ம கூகுள் மேப்பில் நியர்பை பாபா போடலாம் அப்படின்னு சொல்லி என் பையன் போட்டான். அப்போனா இவ வச்சு எங்கெங்கேயோ தேடி இருந்தோம் பாபாவை. நாங்கள் இந்த ரூட் நம்ம இங்கே இத்தனை வருஷம் இருக்கோம், எங்கேயுமே இல்லை, எங்கே சுற்றி சுற்றி காட்டுறாங்க காட்டுறாங்கன்னு தேடி இருந்தோம். அப்புறமேட்டு என்ன பண்ணோம், சரி சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தராக கேட்டு கேட்டு அந்த பக்கம் வந்தோம். நாங்கள் வரும்போது பார்த்தா பாபா கோயில் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல சரியா. அப்போ வந்து கொட்டால இருந்து நாங்கள் வர ஃபர்ஸ்ட்டு எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. அப்புறம் ஒரு பெரிய பாட்டியம்மாட்ட சொன்னேன், இது மாதிரி வந்து இங்கே பாபா கோயில் காட்டுது எங்கே இருக்கு தெரியலன்னு. ஸோ இங்கே தான் தோ இங்கே நிற்கிற அதான் பாபா கோயில்னாங்க. எனக்கு அப்போ தெரியவே இல்லை. சரி தெரியாது சொல்லி நாங்கள் போயிட்டோம். அப்புறம் அந்த பாட்டியம்மா என்ன பண்ண ஓடியா வந்து கூப்பிட்டாங்க எங்களை, இங்கே வாங்க, ஏன் போறீங்க, உள்ள பாபா இருக்காரு போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்தோம். பார்த்தா உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது இவ்வளோ பிரம்மாண்டமான பாபா இங்கே இருப்பா நாங்கள் நினச்சி கூட பார்க்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான பாபா இங்கே இருக்காரு. உள்ள வந்தானே நம்மளுக்கு உள்ள ஒரு அமைதியான ஒரு எல்லா இதுவும் இங்கே உள்ள வந்துன்னு தெரிஞ்சிச்சு. எல்லா சக்தியும் ஒன்றா இங்கே இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கிற பாபா இங்கே கோயில் இருக்காரு. ஆனா வந்து இது வெளிப்படையாக வந்து நிறைய பேர் தெரியாம இருக்கு. எப்படியாவது வெளியே தெரிய வைக்கணும் சொல்லி நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், செஞ்சுட்டு தான் இருக்கோம். நல்ல சக்தியான பாபா அவர். எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் 2 வருஷம் குழந்தை பிறந்துட்டான். ரெண்டாவது குழந்தைக்கு என்ன சொல்றதுன்னா எங்கெங்கேயோ போய் வேண்டியிருந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமா வேண்டியிருந்தேன், எங்கேயுமே நடக்கலை. ஆனா இங்க வந்து நாங்க அந்த அம்மா சொன்னாங்க, நீ வந்து அந்த போலி வாங்கி வைப்பா, நீ எப்பவுமே வந்தானே அந்த அவருக்கு போலி வாங்கி வை, உன்னோட வாழ்க்கையில எல்லாமே வந்து அந்த போலியான இதெல்லாம் உன்னை நினைக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு உனக்கு வாழ்க்கை கண்டிப்பா ஒரு தூய்மையான பாபா உனக்கு கொடுப்பாரு, உனக்கு கண்டிப்பா உனக்கு ரெண்டாவது இன்னொரு குழந்தை உனக்கு கண்டிப்பா உண்டு அப்படின்னாங்க. நானும் சரி என்னடா எவ்வளோ பண்ணோம் வரலையே வரல நினச்சி. நானும் இதோ 13 வருஷம் கழிச்சு எங்களுக்கு என்ன ஒரு மிராக்கல்னானே தெரில. அதுவும் என் வாயாலே சொல்ல வச்சாரு. இங்க எப்படி சொல்லி வச்சாருன்னா, இங்க ஒரு சாமி இங்க ஒன்று வந்தது, அதாவது சர்வம் ஒன்று வந்துச்சு. அம்மா சொன்னாங்க, ஒரு எல்லாத்துக்காக சொன்னாங்க, யாருக்கும் சொல்ல விட நான் தான் சொல்லி வச்சேன். இப்ப என் வாயால சொல்லணும்னாலுமே வந்துச்சு. வந்து என்ன ஆகி போச்சு, அந்த சர்வம் வந்து வீட்டுக்குள்ள வந்து அம்மா சும்மா விளையாட்டுக்கு சொல்லியிருக்காங்க, என்ன நீங்க நாகப்பஞ்சமி, ஆனா வந்து பஞ்சமி சரி எல்லாருக்கும் நாகப்பஞ்சமி நாகம் பார்த்தா நல்லது சொல்றாங்களே, நாங்க பார்க்க கூடாதா அப்படின்னு சும்மா நினைச்சாங்க எங்க அம்மா. ஆனா பாபா என்ன பண்ற, நீ சும்மா ஏன் நினைக்கிற, உன்கிட்ட கண்ணில் காட்டுறேன்னு சொல்லி, அதுவும் அந்த சர்வம் வந்து சாதாரண வரல, நிறமான, அதாவது 6 குட்டியை வைத்து 12 குட்டியை வயிற்றுல வச்சு இங்க வந்திருக்காங்க. அப்போ இங்க வர்றவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டுன்னு உறுதி காட்டார். அந்த நாங்க பார்த்து ரெண்டாவது மூணாவது வாரத்திலேயே வந்து எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியலம்மா, ஒய்ஃப் மாசமாகறமா சொல்லி யாருக்குமே அப்போ சொன்னாங்க, யாருக்குமே சொல்லாத, வச்சுக்கோ வச்சுக்கோ யாருக்கும் சொல்லாத. நான் 13 வருஷம் 14 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்தது எங்களுக்கு கண்கூடா காட்டார் பாபா. அதனால ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனநிறைவாக தான் வந்துட்டு இருக்கிறோம். அதாவது எப்படி சொல்றதுன்னா, எங்க உயிர் மூச்சு இங்கே தான், அது எந்த மாற்றம் கிடையாது. எப்பவுமே நாங்கள் எங்கள் பணியை வந்து இப்போ கூட ஆசிரியம் பண்ணாங்க, உன் பணி செய், எங்கே வேணாலும் செய்யுன்றாங்க. நான் கண்டிப்பாக இங்கே தான் செஞ்சுன்னு இருப்பேன். ஏன்னா வந்து என் வாழ்க்கையை வந்து திருப்பி போட்டு கொடுத்தது இங்கே தான். அதனால எங்கள் பாபா வந்து சத்தியமான பாபா, எல்லாரும் வாங்க.
உங்களுக்கு என்ன தேவையோ கொடுத்துருவார். எல்லாமே உங்களை கெட்டதெல்லாம் வெடிச்சு நல்லதை செய்வார். ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம். ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் தனலட்சுமி. நான் 2 வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். முதல்ல எனக்கு எங்கள் மாமியார் இறந்துட்டாங்கன்ற ஒரு துக்கத்துலேயே இருந்துட்டு இருந்தேன். அப்போது எங்கள் அண்ணா தான் கூட்டிகிட்டு வந்து, இங்கே ஒரு கோயில் இருக்குமா, நீ அங்கே போனேன்னா உனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் சரி நான் வந்து பார்த்தேன், அம்மாவை பார்த்தேன். அப்போது கொட்டையாக தான் இருந்தது. அப்போது வந்து சாமி நல்லா எனக்கு ஒரு உண்மையாகவே பாபா இங்கே இருக்க மாதிரி தோணுது. அதனால் நான் எப்படியே வார வாரம் வந்துட்டே இருந்தேன். என் மனசில் உள்ள கஷ்டமும் போச்சு, எனக்கு இருந்த பிரச்சனையும் போச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட வந்து கேட்டேன். அவங்க ஒரு விபூதியை கொடுத்து, இதை எடுத்துகிட்டு போய் அம்மாவுக்கு கொடு, தண்ணியில் கலந்து அவங்க சரியாயிருவாங்கன்னு சொன்னாங்க. நான் எடுத்துகிட்டு இங்கேருந்து திருவண்ணாமலை எங்கள் அம்மா வீடு, அங்கே போயிட்டு நான் கொடுத்துட்டு அவங்க அம்மா வந்து ஒரு வாரத்தில் நல்லா க்யூர் ஆகிட்டாங்க. அதே மாதிரி அப்பாவும் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அப்போ அவருக்கும் அந்த மாதிரிம்மா அப்படின்னு சொன்னேன். நீ இந்த விபூதியை எடுத்துகிட்டு போய் அப்பா உடம்புல போடு, அவர் நல்லா ஆயிடுவாருன்னாங்க. அதே மாதிரி எங்கள் அப்பாவும் நல்லா ஆயிட்டாங்க. அதனால எனக்கு பாபா மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அதனால நான் இந்த கோயிலுக்கு 2 வருஷமா வந்துட்டு இருக்கேன். பாபாவை நம்பினா நல்லது நடக்கும்.
ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்பாபா ஆலயத்திலிருந்து சாய் அனுஸ்மி அம்மா பேசுகிறேன். இங்கே பள்ளிக்கரணையிலேருந்து பேசுகிறேன்ப்பா. இங்கே நான் இன்னைக்கு வந்து கன்னிகா பூஜை, அதாவது 108 குழந்தைங்களுக்கு இன்னைக்கு கன்னியா பூஜை பண்ணியிருக்கேன். இந்த கன்னியா பூஜையில் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் உடை, உணவு எல்லாமே தானமாக கொடுத்துருக்கோம். அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணி எல்லாமே கன்னிகா பரமேஸ்வரி தான், அந்த திரிபுர பாலசுந்தரி தான். எங்கள் துர்க்கையுடைய வடிவத்தில் அந்த குழந்தைங்கள்லாம் பாவிச்சு இது 6வது வருடம் நாங்கள் இதை வந்து ரொம்ப பிரசித்தி பற்றி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த குழந்தைங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் எல்லா விதமான ஐஸ்வர்யமும் அந்த தீவினை எல்லாமே நீங்கி நல்லது நடக்கும். இது ஒவ்வொரு வருடமும் நடந்துகிட்டு இருக்கு. இது செய்யறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், சுக்கிர தோஷம் நீங்கும், பெண் சாபம், சுமங்கலி சாபம், எல்லா விதமான சாபங்களும் நீங்கி நமக்கு வந்து தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு இது கிடைக்கும். இந்த பலனுக்காக நம்ம செய்யறதை விட இந்த நவராத்திரியில ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த 9 நாட்கள்ல இந்த குழந்தைங்களுக்கு செய்யும் போது நம்ம எல்லா விதமான பலன்களும் நமக்கு கிடைக்கும். இதுதான் நம்ம வந்து ஒரு பெரிய விஷயம். இங்க நம்ம பாபாவுக்கு வந்து விஜயதசமி அன்னைக்கு 2/10/2025 அன்னைக்கு வந்து மாலை 5 மணி அளவில் நம்ம பாபா கோவில்ல ரொம்ப விசேஷமா நவ பூஜை மாதிரி, நவகிரகங்கள், அதாவது நவபக்தி அந்த மாதிரி எல்லாமே 9 வகையான விஷயங்களை பாபா சொல்லியிருக்கார். அன்னைக்கு எல்லாருமே நீங்க எல்லாரும் வரணும், வந்து அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். இது மிகப்பெரிய ஒரு விஷயம். இதை தனிப்பட்ட முறையில் எதுவுமே செய்ய முடியாது. இது எல்லாருமே சேர்ந்து செய்யும் போது நிச்சயமாக அந்த பூஜையை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க இந்த பூஜையை சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு. இந்த பூஜையில வந்து சிறப்பு விருந்தினராக வந்து 191வது வார்டுல இருந்து ஜே லக்ஷ்மி அம்மா கவுன்சிலர் அவங்க வந்திருந்தாங்க. அதே மாதிரி 190வது வார்டு ஜெய் பிரகாஷ் அவர்கள், அவர்களும் கவுன்சிலர் தான், அவரும் வந்திருந்தாங்க. இங்க 2 பேருமே வந்து அவங்களால முடிஞ்சது அவங்களும் உதவி செஞ்சு, அவங்க வந்து மக்கள் சேவைனா அப்படி இருப்பாங்க 2 பேருமே. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம கேட்டாலும் அடுத்த செகண்டு என்ன வேணும் என்ன தேவை அப்படின்றத கொண்டு வந்து அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இதுதான் வந்து அவங்க கிட்ட உள்ள ஒரு சிறப்பு. இன்னும் மேலும் மேலும் அவங்க வந்து மக்களுக்காக நல்லது பண்ணணும். நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவங்க 2 பேருமே நல்லா இருக்கணும். இங்க வந்து எல்லா குழந்தைங்களும் வந்தவும் அவங்களுடைய தாய்மார்கள் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு வந்து தாமரைப்பூ கொடுத்து, தேங்காய், மாதுளைப்பழம், தாம்பூலம் கொடுத்து அவங்களுக்கு வஸ்திர தானம், அப்புறம் வந்து குழந்தைங்க அலங்கார பொருட்கள்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. மாலெல்லாம் போட்டு அவங்களுக்கு இது ஒரு பெரிய சாதனை மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா கொடுக்குது. மனசுக்கு வந்து ஒரு நிம்மதி இருக்கு. இந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது திரிபுரபால சுந்தரியா எல்லாம் ஒரு 2-3 குழந்தைங்க நல்லா அலங்காரம் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. நிஜமாவே அவங்கெல்லாம் வந்து ஒரு தெய்வ குழந்தைகள் தான். அதனாலதான் குழந்தைங்களுக்கு வந்து மனசுல வந்து எந்த ஒரு கள்ளக்கபடமும் இல்லாம இருக்கிறதுனாலதான் அந்த கன்னியா குழந்தைங்களுக்கு பண்றோம். இது ரொம்ப விசேஷம். இது சுமங்கலிக்கும் எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுத்தோம். நீங்களுமே வந்து நவராத்திரியில உங்களால முடிஞ்சது சுமங்கலிக்கு தாம்பூலம் கொடுங்க, குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா விதமான எல்லா விதமான சௌகரியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஆலயத்துல இது 6ஆம் ஆண்டு இது நம்ம செஞ்சிருக்கோம் இந்த நவராத்திரி விழா. அடுத்தது நம்ம கும்பாபிஷேகம் வைக்கிறதா இருக்கிறோம். பிப்ரவரி மாதம் 22/2/2026 அன்னைக்கு நம்ம ஆலயத்துல வந்து பாபாவை வந்து கும்பாபிஷேகம் பண்ண போறோம். அது எல்லாரும் வந்து கலந்துக்கணும். உங்களால முடிஞ்சது நீங்க வந்து செய்யலாம். என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்களும் வந்து பாபாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும். நீங்க அருள்வாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா தான் நான் சொல்றேன். உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அந்த நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க வாங்க. நீங்க வந்து கேட்டுட்டு உங்களுக்கு தேவையானது பாபா சொல்லுவார். கண்டிப்பா உங்களுக்கு வந்து நிச்சயம் நல்லது நடக்கும்.
ரொம்ப நாள் கழிச்சு உங்க எல்லாரையும் பார்க்குறோம் நாங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. செந்திலையா ஒரு பெரிய கேப் கொடுத்துட்டாரு எங்களுக்கு. நாங்கள் தான் கொடுத்துருக்குறோம். நான் இது மூலியமா உங்க எல்லாரையும் திருப்பி சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்த கேப்புக்கு தயவுசெய்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓகேவா? இன்னொரு தடவை இந்த மாதிரி நடக்காது. இனி நிறையா நிறைய பேர் நிறைய தடவை வந்து இங்கே பயனடைகிறாங்க. அதில் வந்து உங்களுக்கும் எல்லா விதத்துலையும் சௌரியமாக இருக்கும். இதில் வந்து பாபா கோயிலில் வந்து என்னன்னாக்கா, நம்ம வந்து சாதாரணமாக தான் ஆரம்பித்தோம். 2017 ஆரம்பிச்சது. இன்னைக்கு வந்து கன்னிகா பூஜை பண்ணியிருக்கோம். இது வந்து 108 பண்ண போறதா சொல்லி செந்தில் கிட்ட அப்பயே ப்ராமிஸ் பண்ணோம் நாங்கள். அதை இன்னைக்கு வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காரு பாபா. இன்னைக்கு அதுக்கு தகுந்த சக்திகளை கொடுத்துருக்காரு, அதுக்கு தகுந்த ஆள் பலத்தை கொடுத்தாரு. நேத்திய வரலும் யாருமே இல்லாம மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஆனால் இன்னைக்கு காலையில அவங்கவுங்க வந்து எடுத்து கட்டிக்கிட்டு வேலையை செய்வாங்க. இங்கே இந்த கோயிலை பொறுத்தவரையில் அதுதான் ஒரு பெரிய ஒரு அபூர்வமான ஒரு ஆச்சரியமா படக்கூடிய ஒரு விஷயம். என்னன்னாக்கா, யாருமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணுறோன்னாக்கா எல்லாருமே வந்துடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் வரணும், எல்லாரும் வந்து இந்த பூஜையில கலந்துக்கணும். இங்கே வந்து பாபா வந்து அம்மா ரூபத்தில் வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பயனை வந்து எல்லாரும் அடையும். நிறைய பேருக்கு வந்து இந்த இடத்த பத்தி தெரியாமே இருக்குது இன்னமும் நிறைய பேருக்கு. இது என்ன, இந்த வாயில் இந்த நேரத்துல அதை நான் பதிவு பண்றேன். நான் எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கும் இந்த கோயில்ல. நான் திருப்பி திருப்பி அதே தான் சொல்றேன். நான் காரணம் என்னன்னாக்கா, வர்றவங்க பயனடைகிறாங்க. ஆனா என்ன செய்யணுமோ பாபாவுக்கு. இன்னைக்கு ஒரு அம்மா வந்து 2 வருஷம் கழிச்சு வேண்டிக்கு போயிட்டாங்களாம், கொலுசு போடுறேன்னு சொல்லி. 2 வருஷம் கழிச்சு கொண்டு வந்து இன்னைக்கு அந்த கொலுசை போட்டுட்டு போறாங்க. அது எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. பாபா வந்து பாபாவுக்கு செய்யணும்னு சொல்லி பிரியப்பட்டு அவங்க அப்படியே போயிருக்கலாம், திருப்பி வரணுன்ற அவசியமே கிடையாது. 2 வருஷ காலகட்டத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அதை வந்து திருப்பி செஞ்சுட்டு போறாங்க. அது ஒரு பெரிய கொடுப்பனை பாபாவுக்கு. நமக்கு அதை இருந்து பார்க்குறோம் இல்லையா, அதுதான். இதுல நிறைய இங்க வந்து டெடிகேஷன், உங்க கையினாலே பாபாவுக்கு எல்லாமே செய்யலாம், புரியுதுங்களா? அந்த ஒரு கொடுப்பனைய பாபா உங்க எல்லாருக்குமே கொடுக்குறாரு. வாங்க, மற்ற கோயில் மாதிரி இருக்காது, ரொம்ப வித்தியாசமா. இங்க வந்து 365 நாளும் ஆக்குபை பண்றோம். எல்லா விதமான பூஜைகள் நடக்குது இங்க. நிறைய பூஜைகள் வந்து நிறைய பேர் மிஸ் பண்றாங்க. அதெல்லாம் வந்து நான் இப்போ திருப்பி ரிவைஸ் பண்றேன். நிறைய பூஜைகள் இருக்குது. எங்களுக்கு நம்பர் இருக்குது, நாங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கால் பண்ணுங்க. என்னென்ன பூஜைகள் இருக்குது, ஏது இருக்குது, எல்லாத்தையுமே கேளுங்க. முதல்ல இருந்தது அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க அந்த பூஜைகளுக்கு. இப்போ அவங்களால வர முடியல. என்னென்ன காரணம்னாக்கா, இங்க வாடிக்கையா வந்துட்டு இருந்தவங்க எல்லாமே தூரம் போயிட்டாங்க, அவங்க எல்லாம் வெளியூருக்கு போயிட்டாங்க, இங்க யாருமே இல்லை. அதனால நான் திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்றேன், இந்த பொன்னான வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது அம்மா கிட்ட வந்து அம்மா கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்கறதுல நீங்கள் எல்லாருமே அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம். வியாழக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை தவிர மற்ற நாள் எல்லாமே வாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வந்து தயவுசெய்து வந்து அப்போ வந்து கலந்துக்கோங்க. வந்து கலந்துக்கிட்டு அவர் வாக்கு கேட்கணும்னா வாக்கு கேட்கலாம். வாக்கு பார்க்கறது வந்து இலவசமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க அம்மா, புரியுதுங்களா? ஆனால் இன்னும் தேவை, இன்னும் தெரியல. அந்த வாக்கு வந்து எல்லாருக்குமே எல்லா விதத்துலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. என்னடா இது, இந்த அம்மா ஒரு ஒரு பார்த்தனாக்கா ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பாங்க உங்களை பார்க்கறதுக்கு. ஆனால் வந்து எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆவாங்க, நல்லா சோஷியலாக இருப்பாங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு என்ன குறையா எதுவாக இருந்தாலும், உங்களால் நேரில் வர முடியலையா, ரொம்ப தூரத்தில் இருக்கீங்களா, ஃபோன் பண்ணுங்க, ஃபோனில் பேசுங்க. ஃபோனில் பேசும்போது ஒரு சில பூஜைகள் இருக்கிற சமயத்தில் அவங்களால பேச முடியாது, மற்ற சமயத்தில் ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுவாங்க. நம்மளோட என்ன நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் பாபா இங்கே கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. அது நான் சத்தியம் பண்ணுறாங்க. ஏன்னா அனுபவபூர்வமாக நிறைய உதாரணங்கள் இருக்குது, நிறைய உதாரணங்கள் இருக்குது, நிறைய இதுக்கு நான் பேசுகிறேன் நான் உங்ககிட்ட, ஓகேங்களா? இதை இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. பதிவில் வந்து என்னோட கைபேசி எண், அதாவது மொபைல் நம்பரை நான் கொடுக்குறேன் உங்களுக்கு எல்லாருக்குமே. 8072022084. பேர் சரவணன்னு. எனக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் கால் பண்ணீங்கன்னாக்கா அடுத்த நிமிஷம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட ஃபோன் கொடுப்பேன் நான். அம்மா பேசுவாங்க உங்க எல்லாருக்கிட்டையுமே, புரியுதுங்களா? நீங்கள் நேரம் காலம் எதுவும் பார்க்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் உடனடியாக பேசலாம், உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வியாழக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமியை தவிர்த்து மற்ற நாள் என்னைக்கு ஒன்றா கூப்பிடுங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். எங்களோட பிரார்த்தனைகள் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். எங்களோட அதாவது செந்திலையானோட கிருபையில நான் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் எங்களுக்கு இந்த பொன்னான வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததுக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.